Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு தரமான இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நல்ல ரோடு பேஸில் மிக மிக கம்மியான விலையில் நம்மளுக்கு ஒரு 2 ஏக்கர் 37 சென்ட் சுத்தமான செம்மண் பூமி, நம்ம ரோடு ஃப்ரண்டேஜோட நல்ல செவ்வக வடிவில் நம்மளுக்கு நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் ஒரு கிராமத்தை ஒட்டி இந்த இடமானது நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடமானது எங்கே கரெக்டாக இருக்குன்றத டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போகலாம். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் இப்போ நான் சொன்ன அந்த கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய இடம். இந்த இடமானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஈசநத்தத்துக்கு பக்கத்தில், ஈசநத்தத்துலேருந்து கரூர் போகக்கூடிய மெயின் பஸ் ரூட்லேருந்து வெறும் 1/4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடு பேஸில் ஒரு சின்ன கிராமத்தை ஒட்டி நம்மளுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ப்ளஸ் அப்புறம் மெட்ரோ ரோடு ஃப்ரண்டேஜும் நம்மளுக்கு இந்த இடத்துல நமக்கு கிடைக்குங்க. எல் ஷேப்பில் வந்து நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். கார்னர் பிளாட்டாக அந்த இடம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக 2 ஏக்கர் 37 சென்ட் நல்ல செம்மண் பூமி, நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற இடம். வந்து இப்போ பார்த்தீங்கன்னா செடி இருக்கனால உங்களுக்கு அப்படி தெரியுது. உழுது விட்டிங்கன்னா பார்த்தா மண் வந்து நல்லா ரொம்ப ரொம்ப ரெட் சாயிலாகவே இந்த மண் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலையை பார்த்தா ஒரு ஏக்கருக்கு 15 லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாருங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், விலை வந்து குறைச்சி பேசலாம். இந்த இடத்துல கூட மிகப்பெரிய அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு போகிற ரோட்லேருந்து பக்கத்தில் இருக்குது. அதுவும் ஈசநத்தம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து கரூர் போகக்கூடிய மெயின் பஸ் ரூட் இருக்குது பார்த்தீங்களா. அந்த பஸ் ரூட் வந்து 1/4 கிலோமீட்டர் தான். நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கி நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நீங்கள் நடந்தே வந்துக்கலாம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துலேருந்து ஒரு அஞ்சு காடு தள்ளி ஒரு சின்ன கிராமமும் இருக்குது. அங்கே ஆள் வீடு கட்டி ஆள் நிறையா பேர் அங்கே வச்சுக்கிறாங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் நீங்கள் இந்த இடத்த வாங்கி ஃபார்ம் லேண்ட் மாதிரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் உங்கள் பாதுகாப்புக்கு ப்ளஸ் சேஃப்டிக்கும் இந்த இடம் வந்து கரெக்டாக இருக்குங்க. இந்த இடத்த நீங்கள் வாங்கி போர் சர்வீஸ் கிடையாதுங்க, போர் சர்வீஸை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி தென்னங்கண்டு, மகாக்கனி இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு கண்டு போட்டு விட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸில் நிறைய பேர் கேட்குறீங்க, நான் ரிட்டையர் ஆக போகிறோம் ஃப்யூச்சரில், எங்களுக்கு வந்து ஃபார்ம் லேண்ட் பண்ணுற மாதிரி இடம் வேணும்னு கேட்குறீங்க. நீங்கள் இப்போ வாங்கி போர் சர்வீஸ் ரெடி பண்ணி ஃபென்சிங் போட்டு மகாக்கனி இல்லை தென்னங்கண்டு இந்த மாதிரி வச்சு விட்டீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட இன்னும் 10 வருஷம் நீங்கள் ரிட்டையர் ஆகி வரீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பெரிய தோட்டமாகவே அமைஞ்சிடும். நீங்கள் ஃப்யூச்சரில் இங்கே வந்து பெர்மனெண்ட்டாக ஸ்டே பண்ணிக்கலாம், உங்கள் கடைசி காலத்தை கழிச்சிக்கலாம். இல்லை இந்த இடத்த வாங்கி நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வாங்குறேன் அப்படின்ற பட்சத்தில் இங்கே இன்னும் வாங்கி ஃபென்சிங் போட்டு இதே போல் நீங்கள் மற்ற எல்லா வேலையும் பார்த்து வச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம 6 மாதமும் 1 வருஷமும் கழிச்சு நல்ல ரேட்டுக்கு விற்றுக்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் இடம்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மிங்க கிடைக்கிறது. டாக்குமெண்ட் மேக்ஸிமம் டாக்குமெண்ட் சரியில்லாத சொத்துக்களாக தான் வருது. ஏதோ 1-2 சொத்து தான் டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கிற மாதிரி வருது. அந்த மாதிரி சொத்துக்களை தான் அது கம்மியான பட்ஜெட்டில் வர பார்த்தீங்கன்னா நம்ம இருக்க ஊருக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 80-90 கிலோமீட்டர் வருது. அங்கேருந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து தான் நம்ம பையருக்காக வேண்டி கம்மியான பட்ஜெட்டில் இடம் எடுத்து கொடுத்துருக்கோம். பையர் நிறைய பேர் கம்மியான பட்ஜெட்லாம் வேணும், 1.5 ஏக்கர் 2 ஏக்கர் 3 ஏக்கர் வேணுங்கிறாங்க. மற்ற சேனலை பொறுத்த வரைக்கும் 40 லட்சம் 50 லட்சம் 70 லட்சம் 80 லட்சம் தான் ஒரு ஏக்கர் போட்டுருக்காங்க. மேக்ஸிமம் தெரிஞ்ச திண்டுக்கல் மாவட்டத்தில் எல்லா சேனலும் அப்படி தான் போட்டுருக்காங்க. நம்ம சேனலில் மட்டும்தான் இருக்கலே ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் எந்தெந்த ஏரியாவில் இருக்கோ நம்ம மெனக்கட்டு பெட்ரோல் செலவழித்து நம்ம பைக்கை போட்டு வெயில் மழைன்னு பார்க்காம நம்ம ஊர் ஊராக சுற்றி இடம் எடுத்து கொடுத்துருக்கோம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம பையர்ஸ் நிறைய பேர் நம்மகிட்ட இருக்காங்க. ஓகேங்களா? அதனால தான் நம்ம மேக்ஸிமம் நிறைய எடுத்து கொடுக்குறோம். இந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கிளியரன்ஸாக இருக்குங்க. நீங்கள் நாளைக்கே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். நாங்கள் பத்திர ஆஃபீஸில் போய் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லையும் கேட்டோம். அதே போல் விஓ ஆஃபீஸ்லையும் எல்லாமே இந்த இடத்த பற்றி டீட்டெயில்ஸ் தான் ஃபுல்லாக கேட்டோம். டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் இந்த இடத்த வந்து கிரையம் பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட்டு பக்கா கிளியரன்ஸாக இருக்குங்க. இந்த இடத்துக்கு கையெழுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான். நீங்கள் இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்க, நேரடியாக விலை வந்து கம்மி பண்ணி பேசுகிறேன். இந்த இடத்துக்கு உங்க கேட்கக்கூடிய விலை ஃபைனலாக சொல்கிறேன். ஏக்கர் 15 லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை நெகோசியபிள் தான். எவ்வளோ தூரம் முடியுமோ நேரடி சிட்டிங்லாம் விலை குறைச்சி பேசி கொடுக்குறேன். ஓகே, தொடர்ந்து சேனலை பாருங்கள். வீடியோ பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.